ஜாதேதி கன்யா மகதீஹி சிந்தா. ஒரு பெண்ணை பிறந்துடுத்துனா ஐயோ இந்த பெண்ணை நல்லபடியா வளர்க்கணுமே, இந்த பெண்ணுக்கு நல்ல வாழ்க்கை ஒன்று அமையணுமே. கஸ்மை பிரதேயேதி மகான் விதர்க்கா தர்க்கா விதர்க்கா மகான் விதர்க்கா. ஐயோ இந்த இந்த பெண்ணுக்கு ஏற்ற ஒரு வரன் அமையணுமே. இந்த வரன்றதுக்கு தாத்பரியம் என்ன? வரன்ற சப்தத்திற்கு தாத்பரியம் என்ன? உயர்ந்ததுன்னு அர்த்தம். ரெண்டும் அசத்து, ஆனா வேற வழியில் அப்படிதான் போட்டானோ. இந்த வரனே அந்த வரனுக்கு நிச்சயிக்கப்பட்டு போடணும். வரம்னா சிரேஷ்டம்னு அர்த்தம். கஸ்மை பிரதேயேதி விதர்க்கம். அவன் மகான் விதர்க்கா யோசிக்கிறான், யாருக்கு கொடுக்கறது, இவாளை கொடுக்கறதா அவளை கொடுக்கறதா, எப்படி கொடுக்கறது, என்னன்னு சொல்லி கொடுக்கறது. தத்தா சுகம் யாஸ்யதி வா நவேதி. அப்படியே ஒருவேளை ஒரு பையனை பார்த்து அந்த குழந்தையை கொடுத்துட்டோம்னா கன்னிகாதானம்னு பேர் இதுக்கு, கன்னிகாதானம்னு பேரு. இப்பயே நாம கொஞ்சம் இந்த சட்டம் இருக்கிறதுனால அதை கொஞ்சம் தள்ளித்தான் கல்யாணம் பண்றோம். பிராச்சீனமான பத்ததி வரும்பொழுது கன்னிகாதானம்ன்றதுக்கு அர்த்தமே வேற. இப்ப அதுக்கு வழி இல்லை. ஆனா சட்டத்தை நாம மதிச்சுதானோ. எங்க சட்டத்தை மதிக்கணுமோ சட்டத்தை ஒவ்வொரு சமயத்துல நாம மதிக்கணும். ஆனா சாஸ்திரத்துக்கு விரோதம் இல்லாமல் நாம கவனிச்சுக்கணும். நமக்கு அந்த ரெண்டு பொறுப்பு இருக்கு. சாஸ்திரத்துக்கும் விரோதம் இருக்கக்கூடாது, சட்டத்தையும் நாம மதிக்கணும். அதுதான் முக்கியம். அதெல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணணும். அதை கரெக்டா தெரிஞ்சுக்கணும்னா மகாபாரதம் மாதிரி இதிகாசங்கள்ல கான்சென்ட்ரேட் பண்ணா மட்டும்தான் அந்த சூக்ஷ்மம் நமக்கு வரும். ஆனா சட்டமும் பார்க்கணும், சாஸ்திரத்தையும் பார்க்கணும். இன்னைக்கு கல்யாணம் பண்ணணும். கல்யாணம் ஒரு ஒரு காலத்திற்கு மேல அந்த பெண்ணானவள் தாய் தந்தையருடைய அரவணைப்பில் இருக்கக்கூடாது. அது ரொம்ப தப்பு தெரியுமோ இல்லையோ? தாய் தந்தையருடைய அரவணைப்பில் இருக்கக்கூடாது. அப்படி அந்த பெண் இருந்தாலேயானால், அதுல ரொம்ப மோசமா ஒரு வார்த்தை சொல்றாரு, மோசம்னு அர்த்தம், அது ரொம்ப ஜாகிரதையா கொடுக்கும். அந்த பெண்ணினுடைய ரத்தத்தை பிதாவானவன் குடிக்கிறான்னு சொல்றான். இது அவ்வளவுதான், அதுக்கு மேல நீங்க யோசிக்க கூடாது. அந்த அது அது அர்த்தம் நாம ரத்தத்தை குடிக்கிறார் டிராகுலாவா அவர், அப்படி அர்த்தம் இல்லை. அந்த பெண்ணை உச்சிதமான ஒரு காலத்துல நாம் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அதை தீர்மானம் பண்ணிக்கோங்க. எவ்வளவு வேணா சம்பாதிக்கட்டும், எவ்வளவு வேணா படிக்கட்டும், செட்டில் ஆன செட்டில் ஆன லைஃப்ல எதனா செட்டில்மெண்ட் நாம ஒத்துக்க போறோம்? எதனா நம்ம செட்டில்மெண்ட் ஒத்துக்க போறோம்? படிச்சா செட்டில்மெண்டா, உத்தியோகம் பார்த்தா செட்டில்மெண்டா, வீடு வாங்கினா செட்டில்மெண்டா, அந்த வீட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வெளிநாடுக்கு போனா செட்டில்மெண்டா, இல்ல அந்த வெளிநாட்டுக்கு போய் வீடு வாங்கினா செட்டில்மெண்டா? இதெல்லாம் நமக்கு ஆசைன்றது இறங்கவே இறங்காது, அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். இதெல்லாம் எப்போ முடியறது? சமுத்திர அலை ஓய்ந்த பிறகுதான் நான் சமுத்திர ஸ்நானம் பண்ணணும்னு ஆசைப்பட்டா அது நடக்கவே நடக்காது. ஆகையால சரியான சமயம்னு ஒன்று வந்துட்டா அந்த சமயத்துல கல்யாணம் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நூத்து நூத்து முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுக்கு மேல என்ன சுவாமி திருப்பி எல்லாத்தையும் பார்க்கறது? ஒரு நட்சத்திர பொருத்தம் பாருங்கோ, போறோம். ஈஸ்வருடைய அனுகிரகம். போய் சுவாமி சன்னதியில ஒரு உத்தரவு கேளுங்கோ. அந்த சுந்தரகாண்ட புஸ்தகத்தை வச்சு ஒரு உத்தரவு பாருங்கோ. அந்த சுந்தரகாண்ட புஸ்தகத்தை வச்சு பிரிக்கும் பொழுது நல்ல சகுனம் வந்துதா மேற்கொண்டு அதை ப்ரொசீட் பண்ணுங்க. அதுக்கு மேல யோசிக்காதீங்க. வெறுமா முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேல ஜாதகம் ஜாதகம்னா எவ்வளவு ஜாதகம் தான் பாக்குறது? அதுவும் நாம எதிர்பார்க்கறது சொல்ற பரியந்தம் நாம ஜோசியரை மாத்திட்டே இருப்போம்.
அது வேற ஒண்ணு இருக்கு. நாம எக்ஸ்பெக்ட் என்ன பண்றோமோ அதுதான் நமக்கு வரணும். அதை சொல்லலாம் அந்த ஜோசியர் வேஸ்ட். இப்படியே போயிட்டு இருக்கு. ரொம்ப தப்பு. காம்ப்ரமைஸ் பண்ணிக்கோங்க, தப்பு கிடையாது. அட்ஜஸ்ட் பண்ணி வாழ கத்துக்கோங்க. சகிப்புத்தன்மையை வளர்த்துக் கொள்ளுங்கள். கூடிய வரைக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் பெண்களுக்கும் சகிப்புத்தன்மை. வாழ்க்கைன்னா சகிப்புத்தன்மை தான். நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை எப்படி சகிச்சுன்னு இருக்கோமோ. ஒரு வீடு வாங்கிட்டோம், அக்கம் பக்கம் நமக்கு சரி இல்லை, ஆனாலும் நித்தியப்படி சண்டை தான் போட்டுட்டு இருக்கோம். ஆனாலும் அந்த வீட்டை விட்டுட்டு நம்ம போக முடியாது. ஏன்னா ஒன்றரை கோடி ரூபாய் கொடுத்து அந்த வீடு வாங்கியாச்சு, வேற வழி இல்லை, அதுதான் வாழ்ந்தாகணும்னு வாழணும். ஆனால் ஒரு கல்யாணம் பண்ணிட்டா உடனே நாம முடியாது, என்னால் வாழ முடியாது, உன் கூட எனக்கு டாலரன்ஸ் இல்லை அப்படின்னு உதறிட்டு போறோமே, இது என்ன சகிப்பு, என்ன என்ன டைப் ஆஃப் சகிப்பு தன்மை இது? அந்த வீட்டை உன்னால காலி பண்ணிட்டு போக முடியாது. காரணம் என்ன? கோடி கோடியா கொடுத்து அந்த வீடு வாங்கிட்டான். அக்கம் பக்கத்துல யார் இருந்தாலும் என்ன இருந்தாலும் குப்பை இருந்தாலும் கூட இருந்தாலும் ரோடு ஆக்சஸ் இருந்தாலும் ரோடு ஆக்சஸ் இல்லைனாலும் நீ அதை சகிச்சுக்கிற. ஆனால் ஒரு வாழ்க்கை துணையை சுலபமா உதறிட்டு நாம போறோம். எவ்வளவு பெரிய தப்பு பண்றோம் நம்ம. இந்த யதார்த்தத்தை குழந்தைகளுக்கு சொல்லி வைக்கும், வேற வழி கிடையாது. இன்னைக்கு அதெல்லாம் பண்ண வேண்டிய மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் அந்த காலத்துல ஒரு கிளாஸ்ல ஒரு பீரியட் கூட இருக்கும். இப்ப மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னா என்ன பண்றது? அந்த மாதிரி ஒரு பீரியடும் கிடையாது. அந்த மாரல் அப்படின்னு அவன் நினைச்சோன்னா ஏதாவது தயிர் வடை கதையை சொல்ல ஆரம்பிச்சிருவான். அதனால அது நமக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிடுது. அதெல்லாம் கவனிக்கணும். தயவு செஞ்சு நான் வந்து கோபமா சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க, நான் வருத்தத்துல சொல்றேன். ஒவ்வொரு உபன்யாசத்திலையும் இது சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துல இருக்கும். நான் வேற வழி இல்லை. ஏன் எல்லா உபன்யாசத்திலையும் இதையே சொல்லிட்டு இருக்கேன்னா வேற வழி இல்லையே, வேற வழி இல்லையே. உங்களுக்கு தான் கதை பார்க்கறதுக்கு தான் யூடியூப் இருக்கே, கதை கேட்கறதுக்கு தான். அதனால இது என்னன்றதை புரிந்து கொள்ள வேண்டும். அவள் தத்தா சுகம் யாஸ்யதி வானவேதி கன்யா பிதிருத்துவம் கலு நாம கஷ்டம். ஒரு தகப்பனுக்கு அவள் பெண்ணானவள் கல்யாணம் பண்ணி கொடுத்து அவள் க்ஷேமமா வாழற பர்யந்தம் அவன் வயத்துல நெருப்பு கட்டிட்டு இருக்கான். இப்ப மாறி போச்சுதான், மாறி போச்சு, வழி இல்லை. எதுவுமே தெரியாது, எதையும் கத்துக்க மாட்டோம், எதுவும் பண்ண மாட்டோம், எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணிடுவோம். ரொம்ப நம்முடையதான நம்ம நாம பண்ண வேண்டிய சாமானிய காரியத்தை கூட நாம மிஷின் கிட்ட ஒப்படைச்சிடுவோம். ஒரு காலத்துல ஒரு ஆட்டோ பிடிக்கணும்னா இங்க இருந்து ஒரு பத்து அடி இருபது அடி நூறு அடி நடந்து போய் கொஞ்ச நேரம் இருந்து அவன்கிட்ட பேரம் பேசி அவன் ஆட்டோவே வாங்குற வேலை சொல்லிட்டு இருப்பான். இப்ப டப்பு டப்புன்னு போட்டுரும். சௌகரியம் தான், சந்தேகம் இல்லை, சௌகரியம் தான். ஆனா அந்த சௌகரியம் எந்த இடத்துல நமக்கு சௌகரியமோ அதை சௌகரியமா உபயோகப்படுத்திக்கணுமே தவிர்த்து எல்லாத்துக்கும் அதையே நம்பிட்டு இருக்கிறது ரொம்ப தப்பு. அதுதான் கஷ்டம். ஆகையால இவன் துருபதன் தன்னுடைய அந்த பெண் யாரிடத்தில் வாழ்க்கைப்பட்டிருக்கிறாள், எப்படி வாழ்க்கைப்பட்டிருக்கிறாள், இனி அவளுடைய வாழ்க்கையானது எந்த விதத்தில் நடைபெறப் போகிறது, அவர்கள் யார் என்பதை தெரிந்து கொள்ளணுமோ இல்லையோ. ஒரு அப்பாவுக்கு இருக்கக்கூடிய கியூரியாசிட்டி, அதுவும் இல்லாம பொண்ணை கொடுத்தா கல்யாணம் பண்ணியா சொல்லி ஆ கிளம்புங்கோ அப்படின்னு அமுச்சு விட்டுற முடியுமான்னு, அப்படியே அப்படியே அமுச்சு ஓட்டி விட்டுட முடியுமாண்ணா? திருஷ்டத்யும்னனை அனுப்பினான். திருஷ்டத்யும்னன் பார்க்கிறான், ஜன்னல் வழியா பார்க்கிறான். தன் தங்க என்ன கஷ்டப்படுறாளா சுகப்படுறாளா, அவள் கொடுத்து நடத்தக்கூடிய அழகு என்ன, கிராமாந்தரங்கள்ல அதெல்லாம் பார்ப்பா அந்த காலத்துல. அந்த பெண் என்ன பண்றா, அந்த பெண் எப்படி இருக்கா, ஒரு வைராக்கியத்தை பாகவதத்துல அழகா ஒரு கதை சொல்றார். அவதூதர் கதை பாகவதத்துல. அந்த அவதூதர் சொல்றார், ஒரு பெண், ஒரு கன்னிகை, அந்த பெண் கூட எனக்கு ஒரு ஆச்சாரியன்னு சொல்றார். அந்த பெண் கூட எனக்கு ஆச்சாரியன். என்ன, அந்த பெண்ணை பெண் பேசுறதுக்கு வந்திருக்கா. அவர்கள் வந்த சமயத்துல வீட்டுல கன்னிகை அவள் மட்டும்தான் இருக்கா, அப்பா அம்மாலாம் எங்கேயோ வெளியில போயிட்டா போல இருக்கு. வந்தவாள் ஒரு நிமிஷம் உட்காருங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டான். சொல்லிட்டு அப்புறம் பக்கத்தாத்துல எதிராத்துல யார்கிட்டயோ போய் இந்த மாதிரி யாரோ வந்திருக்கா வந்திருக்கா அவ பிள்ளையாத்துக்காரா வந்திருக்கா, நீங்க போய் சீக்கிரம் அப்பா அம்மா ஆசிரமம், அவன் எங்கேயோ தோட்டத்துல இருக்கா, எப்படியும் வரத்துக்கு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் ஆயிடும் அவன் வரத்துக்கு, அவளை வர சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்ன உடனே ஈவோ அவளை உட்கார வச்சுட்டு, அந்த காலத்துல ஸ்திரீகள் டக்குன்னு வெளியில வர மாட்டா, பார்க்க மாட்டா, ஒரு வெக்கம் இருக்கும், ஒரு ஒரு நாணம் இருக்கும். அது என்னமோ சொல்லுவாளே, அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு. அதை எப்படி சார் இங்கிலீஷ்ல டைப் பண்ணும்? கூகுள் பண்ணா என்ன அதுக்கு மீனிங் வரும் தெரியாது இல்லையா? அதனால அந்த பொண்ணு உள்ள போயிட்டான். உள்ள போனா வந்தவா வந்தவாளுக்கு ஹாஸ்பிட்டாலிட்டி பண்ணணும், அதுக்காக நெல்லு குத்தணும். இப்போல்லாம் நெல் உடனே டக்குன்னு அறுபத்தஞ்சு ரூபா அரிசி, ஐம்பது ரூபா அரிசி, ஐயாறு எட்டு பொன்னி வர மாற்றிலாம் வாங்க மாட்டான். நெல் இருக்கும், அந்த நெல்லை அன்னைக்கு குத்தி அதை தானியமாக்கி அந்த நெல்லை கொண்டு தான் உஜ்ஜீவனம் பண்ணுறது. நெல் குத்துறோம், அண்ணா கையில் வளையல் போட்டுட்டு இருக்கான், கங் கங்கு நெல்லு குத்தினான். அப்போ உள்ள இந்த பொண்ணு என்ன பண்ணுறான்னு தெரியுமோ இல்லையோ, உள்ள ஏதோ சப்தம் வருதுன்னு தெரியாதா? ஆனால் நாலு நாள் வளையல் இருந்தது, நாலு நாள் வளையல் எடுத்தா ரெண்டு வளையலை போட்டுண்டா, அது கிணுக்கு கிணுக்கு கிணுக்குன்னு சப்திச்சது. என்னடா அது என்ன தான் சவுண்ட் வருது. திருப்பி அந்த சவுண்டை ஸ்டாப் பண்ணோம். மறுபடியும் இன்னொரு ரெண்டு கையில் ரெண்டு வளையல் போட்டுட்டான், கல்லு கல்லுன்னு அந்த நெல்லை குத்த ஆரம்பிச்சான். அப்போ அந்த வளையல் அது சப்தம் இன்னும் குறைஞ்சிது. அவ பார்த்தா ரைட் ஓகே அப்படின்ட்டு அந்த ஒரு வளையலை ரெண்டும் உராயாமல் ஒண்ணுக்கு ஒன்று உராயாமல் ஒரு வளையல் மட்டும் போட்டுட்டு நெல்லை குத்தினான். இதை அவதூதர் சொன்னார். என்ன, நாலு பேர் இருந்தா கலகம், ரெண்டு பேர் இருந்தா முணுமுணுப்பு, ஒருத்தர் இருந்தா மட்டும்தான் அமைதி. அந்த ஒருத்தரா இருந்தால் தான் தபசு சித்திக்குமே தவிர்த்து நாம எப்ப பார்த்தாலும் எல்லாரும் கூட இருந்தா நடக்காதுன்னு அந்த பெண் நெல்லு குத்தின கதையை பார்த்து தெரிஞ்சுட்டேன். அப்சர்வேஷன் is very important. தெரியுமா இல்லையா? நமக்கு சிலது தேவை சிலது தேவையில்லைன்றோம். நீங்க பார்க்கச்சேவே அது தேவை தேவையில்லைன்னு டிசைட் பண்ணாதீங்க. எல்லாத்தையும் ஒரு ஃபோல்டர் வாங்கி மனசுல போட்டு வச்சுக்கோங்க. என்ன பார்க்கறீங்களா லோகத்துல நீங்க ரோட்ல போகச்சே பார்க்கலாம், பஸ்ல போச்சே பார்க்கலாம், உட்கார்ந்து இருக்கச்சே பார்க்கலாம், டிவியில பார்க்கலாம், ஆட்ல பார்க்கலாம், எதுவா இருந்தாலும் மைண்ட்ல ஒரு ஃபோல்டர் ஓபன் பண்ணி அந்த ஃபோல்டர்ல போட்டு வச்சுக்கோங்க. அது யூஸ் ஆகும் யூஸ் ஆகலைன்றது அப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா மைண்ட் டிபின்றது அது எலாபரேட் டிபி, அது எவ்வளவு வேணா உள்ள உட்காரும். அது ஹார்ட் டிஸ்க் நமக்கு கிராஷே ஆகாது. அதனால எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி வச்சுக்கணும். அது எப்ப எந்த சமயத்துல நமக்கு யூஸ் ஆகுமோ அந்த சமயத்துல அது யூஸ் ஆகும். அவதூதர் அந்த பெண்ணு நெல்லு குத்தினதை தான் பார்த்தார். அதை தனக்கு தபஸுக்கு ஏகாந்தமா இருந்து எத்திர ஏகாகிரதா தத்ர அவிசேஷாத் என்று பிரம்மசூத்திரத்துல வியாசர் சொல்றார். இத பரமாத்மா கிருஷ்ணன் சுச்சௌ தேசே பிரதிஷ்டாய ஸ்திரமாசீன மாதன ஆசனஹா நாத்யுச்சிதம் நாதி நீச்சம் அரதிர் ஜனசம்சதி. மக்களே இல்லாத ஏகாந்தமான ஒரு இடத்துல அப்படின்னா உபன்யாசம் தான்.
ஆடியன்ஸே இல்லாத இடத்துல. அறத்திர் ஜனசம்சதினா மக்களே கூடாத ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோ, அங்க ஏகாந்தமா இருக்கும், எங்க சௌக்கியமான ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருக்கும், அங்க ஆசீன சம்பவா நீ உட்கார்ந்து தபஸ் பண்ணு அப்படின்னு சொல்றார் வியாசருடைய பிரம்மசூத்திரம். அதுக்கு மேற்கொண்டு ஸ்ருதி ஸ்மிருதி வாக்கியங்களை கொண்டு ராமானுஜர் பாஷ்யம் பண்ற. அப்ப அதான் ஒரு அந்த ஒரு அப்சர்வேஷன். அந்த பெண் எவ்வளவு சமத்தா சாமர்த்தியமா அழகா வந்தவாளை உபச்சாரம் பண்ணி அவ அடுத்தது அப்பா அம்மா வரப்போறா, வந்தாள்னா அவளுக்கு தேவையான ஆகாரத்தை ரெடி பண்ணணும், அவ வரவரெல்லாம் வெயிட் பண்ணாமல் நாம ஒரு ஆத்து காரியத்தை பார்க்கலாமே அப்படின்னு அவள் நெல்லு குத்தி வைக்கிறாள்னா அந்த பெண் வீட்டுக்குள்ள வந்தாள்னா அந்த பெண்ணால வீட்டு வீடு சுபிக்ஷமா இருக்கும்ன்றத ஒரு டிசைட் பண்ண முடியும். அதனுடைய ஆட்டிடியூட். அந்த பெண் வீட்டுக்குள்ள வந்தாள்னா வீடுக்கு சுபிக்ஷம் ஏற்படும். சாயங்காலத்து வேளையில நல்லா வீட்டை பெருக்கி நல்லா அழகா கோலம் போட்டு ஒரு சுவாமி சன்னதியில விளக்கு ஏற்றி எல்லாம் பண்ணுவான்றது தெரியுது. அப்படி பார்க்கணும். இது புருஷனுக்கும் உண்டு, பெண்களுக்கு மட்டும் சொல்றேன் நினைச்சுக்காதீங்க, புருஷனுக்கும் உண்டு. அதனால எல்லாம் பரஸ்பரம் இருந்தால் மட்டும்தான் இந்த குடும்ப வாழ்க்கைன்றது சௌஹார்த்தமா இருக்கும். நான் ஒரு பயத்தோடையே சொல்றேன், இன்னும் ஒரு ஜெனரேஷன் போச்சுன்னா ஷஷ்டியப்த பூர்த்தி சதாபிஷேகத்திற்கெல்லாம் வாய்ப்பே இல்லாத ஒரு காலம் வந்துட்டு இருக்கு. பயப்படுங்க, பயப்படுங்க. இருபத்தஞ்சாவது கல்யாண நாள், ஐம்பதாவது கல்யாண நாள், நூறாவது கல்யாண நாள்ன்ற அளவுக்கு நம்ம போயிடும். ஐம்பதாவது கல்யாண நாள்ன்றது எவ்வளவு பெரிய விஷயம். ஐம்பதாவது கல்யாண நாள்னா உச்சிதமான இருபது இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு வயசுல அவ கல்யாணம் பண்ணிட்டான்னு சொன்னா அவளுடைய எழுபத்தஞ்சு வயசுலயோ அல்லது சதாபிஷேக டயத்துலயோ கரெக்டா அவளுக்கு ஐம்பதாவது கல்யாண நாள் வந்ததுன்னா அந்த ஒரு அந்யோன்யமான ஒரு தாம்பத்தியம் எப்பேற்பட்ட விசேஷம். நேற்றைய தினம் பார்த்தீர்கள் நீங்க, நம்ம சபைக்கு வரக்கூடிய அந்த பெரியவர், கிருப்ணாமி தே சுப்ரஜாஸ்துவாய ஹஸ்தம் மயா பத்யா ஜரதஷ்டிர்யதா சஹா. அவ ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கையை பிடிச்சுன்னு வந்தா, நீங்க பார்த்தீங்களா இல்லையா தெரியல, எப்படி இருந்தது? பாணிகிரகணத்தை எந்த அளவுக்கு அவ கிரிப்போட பண்ணிருக்கான்னு தெரியுது. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அவளுக்கு கல்யாணம் ஆகச்சே, அடி பெண்ணே உன்னுடைய கையை நான் பிடிக்கிறேன், வயசான காலத்தில் இந்த கைதான் எனக்கு வாக்கிங் ஸ்டிக்னு பேரு. அதுக்கு நாய் பிடிக்கிற கை இல்ல, அரை டிராயர் போட்டு நாய் சங்கிலியை பிடிச்சுட்டு கையில ஒரு கோல் பிடிச்சுன்னு போற கை இல்லம்மா இது. கிருப்ணாமி சுப்ரஜாஸ்துவாய ஹஸ்தம் மயா பத்யா ஜரதஷ்டி. ஜரதஷ்டினா வயசான காலத்துல நான் நிலை தடுமாறும் பொழுது எனக்கு தேவையான ஊன்றுகோல் எது தெரியுமா? அடி பெண்ணே உன்னுடைய கைதான். இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு மந்திரம், இந்த மாதிரி அற்புதமான ஒரு கல்யாண வைபவம், இது நம்முடைய ஹிந்து தர்மம், இது நம்முடைய சனாதன தர்மம். இப்படி ஒரு வாழ்க்கை முறையை நம்முடைய பெரியோர்கள் கொடுத்திருக்கச்சே, யாரோ எவனோ சொல்றதெல்லாம் கேட்டுண்டு அகங்காரமாக ஆக்ரோஷமாக ஆத்திரப்பட்டு நாம் நம்முடைய வாழ்க்கையை பாழாக்கிக்கலாமா?
வாழ்க்கையை இழக்கலாமா? அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு இந்த வாழ்க்கையை வாழ்வதற்காக கொடுத்திருக்கான் பரமாத்மா. இந்த வாழ்க்கையை பிரயோஜனவத்தாக பயன்படுத்திக் கொள்வதற்காக கொடுத்திருக்கான் பரமாத்மா. அத்தனை வயசு கழிச்சும் அவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் கையை பிடிச்சுன்னு சௌஹார்த்தமா அவரை சண்டை போடல. யார் தான் சண்டை போடல சுவாமி? சண்டை போட்டா நான் விரோதம்னு அர்த்தமான? அதுக்கு சண்டை போட்டுட்டா விரோதம்னு அர்த்தமான? இல்லையே, அது அப்படிதான் வரும். எல்லாம் தான் உண்டு. ராமனும் சீதையும் போடாத சண்டையா? தர்மபுத்திரனை பார்த்து திரௌபதி பேசாத பேச்சா? தர்மபுத்திரனை பார்த்து விஹாய லக்ஷ்மி பதி லக்ஷ்ம கார்முகம் ஜடாதர சஞ்சுஹிதீக பாவகம். எங்க பன்னெண்டு வருஷம் வனவாசத்துல இருக்கா பாண்டவர்கள், பின்னாடி வரக்கூடிய கதை. இதை பேஸ் பண்ணி மகாகவி பாரவி, பாரதி இல்ல தமிழ்ல பாரவி, சம்ஸ்கிருதத்துல ஒரு மகாகவி அவன். சம்ஸ்கிருதத்தில் ஐம்பெரும் காப்பியங்கள் ரகுவம்சம், குமார சம்பவம், கிராதார்ஜுனியம், நளோபாக்கியானம், அதற்கு நைஷதம் என்பதாக பெயர். அதே மாதிரி சிசுபாலவதம். இந்த ஐம்பெரும் காப்பியங்கள் தமிழ் சம்ஸ்கிருதத்துல. அதுல கிராதார்ஜுனியம் என்பது அர்ஜுனன் பரமேஷ் பரமசிவனை வேண்டி அவர் மூலமாக பாசுபத அஸ்திரம் பெற்ற வரலாற்றை வர்ணிப்பது கிராத அர்ஜுனியம். கிராதன் யாரு? சாட்சாத் பரமேஸ்வரன் அர்ஜுனனுக்கு அனுகிரகம் பண்றதுக்காக வந்தார். கிராத ரூபத்துல வந்தார் அர்ஜுனனை அனுகிரகம் பண்றதுக்கு, பாசுபதம் கொடுக்கறதுக்கு. அவருக்கும் அர்ஜுனனுக்கும் நடைபெற்றதான ஒரு கான்வர்சேஷன். இது பெரிய காவியம், மகாகாவியம், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஸ்லோகங்களோட மகாகாவியம். அந்த மகாகாவியத்தை ஆரம்பிக்கிறார் பாரவி என்னும் மகாகவி. இவா எங்க இருக்கா? துவைதவனம்ன்றதான காட்டுல வனவாசம் பண்ணிட்டு இருக்கா. பன்னெண்டு வருஷம் வனவாசம், ஒரு வருஷம் அஜ்ஞாதவாசம் பண்ணணும் பாண்டவர்கள். இதான் அக்ரிமெண்ட். துவைத வனத்துல இருக்கா. கிட்டத்தட்ட வனவாசம் முடியக்கூடிய சந்தர்ப்பம். ஒரு பன்னெண்டு வருஷம் பீரியட் முடிய போறது. அடுத்து அஜ்ஞானவாசத்திற்கு they are going to move. எங்க விராட்ட தேசத்துக்கு போக போறான். இப்ப யுதிஷ்டிரர் ஒரு வேடுவனை அனுப்புறார், ஸ்பையா அனுப்புறார். அவன் ஒரு பிரம்மச்சாரி வேஷம் போட்டுட்டு கௌரவர்களுடைய ராஜ்யம் எந்த அளவுக்கு நடக்கிறதுன்னு தெரிஞ்சுட்டு வரதுக்காக போறான். ஏன் இப்ப மக்கள் பன்னெண்டு வருஷம் ஆயிடுத்தோ இல்லையோ, பாண்டவர்களை மறந்துட்டாளா, ஞாபகத்துல இருக்கா? பாண்டவர்களுடைய மனோ மக்களுடைய மனோநிலை எப்படி இருக்கு? துரியோதன இடத்துல மக்கள் எப்படி இருக்கா, அல்லது மக்களிடத்துல துரியோதனன் எப்படி இருக்காங்க? துரியோதனன் பாண்டவர்களுக்குத்தான் வேண்டாதவன். ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, துரியோதனனுக்கும் பாண்டவர்களுக்கும் விரோதம் உண்டு. But he is a very good administrator, he is a very good emperor, no doubt about it. He is the enemy of Pandava, that is different, அது விஷயம் வேற. But he is a very good ruler. இப்போ அவன் மெசேஜ், அவன் அங்கேருந்து மொத்தத்தையும் தெரிஞ்சுட்டு வரான். அந்த ஊரெல்லாம் போயிட்டு கம்ப்ளீட்டா எல்லாரையும் பார்த்த மக்களுடைய மனோநிலையை பார்த்த எக்ஸிட் போல் மாதிரி எல்லாரையும் தெரிஞ்சுன்னு வரான். தெரிஞ்சுன்னு வந்து தர்மபுத்திரன் கிட்ட ஒரு விஷயம் சொன்னான். கிரியாசயுக்தைர் நிருபச்சார சக்ஷுஷா நவஞ்சனீயாக பிரபவோனு ஜீவிபிஹி அதோர்ஹசி க்ஷந்தும் அசாது சாது வாஹிதம் மனோஹாரி ச துர்லபம் வச்சஹ. Beautiful statement by Bharavi. பாரவேஹ அர்த்த கௌரவம்னுவா. சும்மா கெக்க பெக்கையெல்லாம் பேச மாட்டான் பாரவின்றதான மகாகவி. அவனுடைய ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டும் ரொம்ப ஆச்சரியமான ஒரு அர்த்த விசேஷத்தை கொடுக்கும்.
ராஜாக்களுக்கு சாரச்சக்ஷுஷான்னு பேர். ஒற்றர்களையே கண்ணாக கொண்டவர்கள். அவள் ஒற்றர்கள் தான் சிசிடிவி. அவளால் எல்லா இடத்துக்கும் போக முடியாது, எல்லாத்தையும் அவளால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. அதனால ஒற்றர்கள் போய் எல்லாத்தையும் பார்த்துன்னு வந்து சொல்லணும். இப்ப நான் உங்களுக்கு கண்ணு, நான் போயிட்டு வந்திருக்கேன், சொல்ல போறேன். நான் உங்களை வஞ்சனை பண்ணக்கூடாது. நான் வஞ்சனியாக பிரபவாக அனுஜீவிபிகி. ராஜா சந்தோஷப்படணுன்றதுக்கோசரம் நான் பொய் சொல்லக்கூடாது. ஏன்னா பொய்யான தகவல் கொடுத்துட்டோம்னா அதனுடைய அடிப்படையில் ராஜா முயற்சிகள் எடுக்காம இருந்துட்டான்னா ராஜ்யம் நஷ்டமா போயிடும். அப்ப ராஜாவுக்கு யதார்த்தத்தை கொடுக்கணும். மூணு நாள் ஆச்சே சுவாமி, இந்த பட்ஜெட்னால என்ன பிரயோஜனம் அப்படின்னா, வாங்கோ மசாலா வடை சாப்பிட்றதுக்கு போகாம உட்கார்ந்து ஆரோக்கியமா விவாதம் பண்ணலாம்னு சொன்னா உட்காரணும். ந வஞ்சனீயாக பிரபவா அனுஜீவிபிகி அதோரு ஹசிக்ஷந்தும் அசாது சாதுவாகினம். ஐயா தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்க. உலகத்துல ஹிதமானது உனக்கு பிரியமா இருக்காது, உனக்கு பிரியமானது ஹிதமா கிடைக்காது. அதான் ப்ராப்ளம். நாம எல்லாரும் நமக்கு பிரியமானதை பேசணும்னு எதிர்பார்க்கிறவே தவிர்த்து ஹிதமானதை பேசினாரா அவர் ரொம்ப பொல்லாதவர் முதிர குத்திடும். அப்படியே ஏபி எனக்கு பேர் வந்திருக்கா, வேற ஒன்றும் இல்லை, இதான் விஷயம். அவர் பாட்டுக்கு ஓப்பனா சொல்லிட்டு போயிட்டார் நம்ம பண்ற தப்பெல்லாம். ஹிதம் மனோஹாரி ச துர்லபம் வச்சஹ லோகே யத் ஹிதம் பவதி தத் ந மனோஹாரி யத் ச மனோஹாரி தத் ந ஹிதம் பவதி. ஹிதமா இருந்தா மனோகரமா இருக்கும். குழந்தைக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கும், ஆனா தாயார் வாங்கி தர மாட்டா. குழந்தைக்கு ஐஸ்கிரீம் பிரியம், ஆனா அது ஹிதம் இல்லை, தாயார் வாங்கி தர மாட்டான். மேகமூட்டமா இருக்கு, அப்பப்போ மழை பெய்யுற மாதிரி இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த கிளைமேட் ஏடாகுடமான கிளைமேட், இதுல ஐஸ்கிரீம் சாப்பிட்டா மாந்த விழுவும், உனக்கு வீசிங் வரும், வாங்கி தர மாட்டேன்னு தாயார் சொன்னாலும் தாயார் பேர்ல சார்ஜ் ஷீட் போடுவோம் குழந்தை, எங்க அம்மா வாங்கி தர மாட்டேன்ட்டான்னு. அப்போ அவன் குடும்பக்காரி நான் சொல்லுவா, அவளை குழந்தையுடைய க்ஷேமத்துக்காக அவள் காரியம் பண்றான். அந்த மாதிரி நான் சொல்றதை நீங்க கவனிக்கணும். ஒரே ஒரு பாயிண்ட், என்ன பாயிண்ட் அப்படின்னா, துரியோதனன் பியூட்டிஃபுல்லா ராஜ்ய பரிபாலனம் பண்றான். மக்கள் இப்ப நீங்க வந்தா கூட உங்களை அக்செப்ட் பண்ணிக்கிற மனோநிலையில இல்லைன்ட்டான். ஓப்பனா சொல்லிட்டான், கிளீனா சொல்லிட்டான். நிரத்யயம் சாமதன நதானவர்ஜிதம் ந பூரிதானம் விரஹைய சத்கிரியாம்னு ஆரம்பிச்சான். அவன்லாம் அட்டகாசமா பிளான் பண்றான். சுவாமி மக்களுக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி கொடுத்துருக்கான், அவளுக்கு தேவையான எல்லா ஹாஸ்பிட்டாலிட்டியும் பண்ணியிருக்கான். நிஜமாவே பெரிய ராஜா தான். மக்களுக்கு பாண்டவர்களை பிடிக்கும் தான் இல்லைன்னு சொல்ல. இப்ப துரியோதன ராஜ்யத்துல அவளுக்கு என்ன குறை, அவளுக்கு சௌக்கியமா இருந்துட்டு இருக்கான் அப்படின்னா இதை கேட்டுட்டு அப்படியே வயத்தெரிச்சல் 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 திரௌபதிக்கு. அவளுடைய அவிழ்ந்த கூந்தல் எரிச்சல் அவளுக்கு. பவாதிருஷ அப்ப பேசுறா திரௌபதி, என்ன பேச்சு சுவாமி, என்ன மாதிரி ஒரு ஸ்பீச். ஒரு பெண் தன் கணவனை எந்த அளவுக்கு கரெக்டா பக்குவப்படுத்துறது திரௌபதியினுடைய ஸ்பீச் பார்த்தா தெரியும். Than that of Sita. ஒருத்தர் சொன்னார், சுவாமி நீங்க சீதா பார்ஷியாலிட்டி, நீங்க எப்ப பார்த்தாலும் சீதையை ஒரு மாதிரி ஒரு ஸ்டெப்பு கீழே இருக்கிறா நீங்க பேசுவீங்க, பட் நீங்க டாப் கிளாஸ்ல வச்சு திரௌபதியை பேசுறீங்க. Because Draupadi சீதையை விட அதிகமா கஷ்டப்பட்டவள் மட்டும் இல்லாமல் ஐந்து கணவனையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பேலன்ஸ் பண்ணி தன்னுடைய துக்கங்களுக்கெல்லாம் ஒரு தீர்மானத்தை அவள் வெகு அழகாக கடைசியில் அந்த சக்சஸ் கொண்டு வந்தா பாருங்க. அந்த அந்த mind setup than that of Sita திரௌபதினு வரும்பொழுது that is something which is great. டவுட்டே கிடையாது. The way she the way she expressed her anger towards Dharmaputra, that is very important to study.